ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஜாதகத்தில் ஒருவருக்கு வருமானத்தை கொடுக்கின்ற நாள், நமக்கு எப்போது ஜாதகத்தில் வருமானம் வரும், அதே போல நமக்கு வருமானம் வரக்கூடிய ஓரை எது, நமக்கு வருமானம் வரக்கூடிய நாள் எது, நமக்கு வருமானம் வரக்கூடிய ஓரை எது என்ற விஷயங்களை நாம் இன்று சற்று தெள்ளத் தெளிவாக ஆய்வு செய்ய இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் ஒருவருக்கு தனவரவு வேண்டுமென்றால் அதற்கு எந்த கிரகம் முதன்மையாக பார்க்க வேண்டும் என்றால், எந்த கிரகத்தை பார்க்க வேண்டும் என்றால், உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற கிரகம்தான் வருமானத்தை சுட்டி காட்டுகின்ற கிரகம். அப்போது ஜாதகத்தில் வருமானத்தை சுட்டிக்காட்டுகின்ற கிரகம் யார், அந்த கிரகத்தினுடைய நாள் எது என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த இரண்டாம் அதிபதியானவர் தனவரவை சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டாம் அதிபதியான கிரகம் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கின்றது, எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக தினமும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கும் என்றால் சொந்த தொழில் செய்கின்ற நபர்களுக்கு. அப்போது ஒரு மனிதன் சொந்த தொழில் செய்கின்றான் என்றால் அதற்கு நாம் பார்க்க வேண்டிய பாவகம் எதுவென்றால் 10ஆம் பாவகம். அப்பொழுது ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி யார் என்பதை கவனியுங்கள். அப்பொழுது ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் தொடர்பு கொள்கின்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக தொழில் ரீதியான வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இதை நாம் கோச்சாரத்தில் கவனிக்க வேண்டும். அதாவது கோச்சாரத்தில் இரண்டாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் எந்த இடத்தில் தொடர்பு கொள்கின்றார்களோ அது சுப தொடர்பாக இருக்கின்ற பொழுது அந்த காலகட்டங்களில் வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். முதலில் வருமான ரீதியான உயர்வுகள் ஏற்பட வேண்டும் என்றால் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி தன வரவை சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டாம் அதிபதி ஜாதகத்தில் நலமாக இருக்க வேண்டும். அந்த இரண்டாம் அதிபதி பலம் பெற்று 10ஆம் அதிபதியோ அல்லது 10ஆம் இடத்தையோ தொடர்பு கொள்கின்ற காலகட்டங்களில் வருமான ரீதியான விஷயங்களில் நிச்சயமாக நமக்கு உயர்வு என்பது கிடைக்கும். அதேபோல் ஒரு ஜாதகத்தை நாம் எடுத்துக்கொண்டோமானால் நம்முடைய ஜாதகத்தில் நம்முடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் 4, 6, 8 என்ற வரிசையில் தாராபலன் வரிசையில் உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி அமர்ந்திருப்பாரானால் அந்த இரண்டாம் அதிபதியானவர் கோச்சாரத்தில் எந்த நட்சத்திரத்தில் செல்கின்றாரோ அந்த 2, 4, 6, 8 வரிசையில் எந்த நட்சத்திரத்தில் செல்கின்றாரோ அந்த நட்சத்திரத்தில் முக்கியமாக அந்த நாளில் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது ஏற்படும்.
உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் நட்சத்திர ரீதியாக வருமானம் கொடுக்கின்ற நட்சத்திரம் எதுவென்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம், அதே போல எட்டாவது நட்சத்திரம். அப்பொழுது ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியானவர் கோச்சாரத்தில் இரண்டாவது நட்சத்திரத்திலோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்திலோ எட்டாவது நட்சத்திரத்திலோ அல்லது 20வது நட்சத்திரத்திலோ 26வது நட்சத்திரத்திலோ செல்கின்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். மிக முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியானவர் எங்கே இருக்கின்றார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த நட்சத்திரமானது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் இருக்கின்ற நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திர நாளிலும் அந்த கிரகத்திற்குண்டான நாளிலும் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியானவர் எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ, அந்த பத்தாம் அதிபதியானவர் எந்த நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் செல்கின்றாரோ அந்த காலகட்டங்களில் கூட உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பத்தாம் இடம் தொடர்பு இருக்கின்ற ஜாதகங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல வருமான உயர்வை அந்த நட்சத்திரங்களின் போது பெறும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஓரையை நீங்கள் கணக்கீடு செய்து பார்த்தீர்கள் என்றால் கூட உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் ஒவ்வொருவரும் நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு எப்பொழுது நல்ல தனவரவு ஏற்படுகிறது என்று பார்த்தால் கண்டிப்பாக உங்களுடைய பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரம், அதாவது பத்தாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகத்தினுடைய ஓரையில் நிறைய நபர்களுக்கு வருமானம் வரும். அதே போல இரண்டாம் அதிபதி யாரோ அந்த கிரகத்தினுடைய ஓரையில் உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். ஆக இந்த இரண்டாம் இடமும் பத்தாம் இடமும் முதலில் ஜாதகத்தில் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றாலும் கூட கோச்சாரத்தில் இரண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்கின்ற காலகட்டங்களில் உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது ஏற்படும். முக்கியமாக அந்த இரண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் எந்த நட்சத்திரத்தில் சுப நட்சத்திரத்தில் செல்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமான உயர்வுகள் என்பது ஏற்படும். ஆக நாம் அந்த ஓரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆக நாம் உதாரணமாக இதை தெளிவாக விளக்க வேண்டும் என்றால் ஒரு இரண்டு ஜாதகங்களை பார்க்கலாம். அப்பொழுதுதான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். உதாரணமாக ஒரு ஜாதகர் கும்பலக்கண ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் கும்பலக்கண ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கும்ப லக்னத்தை பொறுத்தவரையில் வருமானத்தை சுட்டிக்காட்டுகின்ற கிரகம் யார் என்றால் இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான். அப்பொழுது ஜாதகத்தில் குரு பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியானவர் எங்கே இருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக இரண்டாம் அதிபதியானவர் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் வீடு மீன வீடாக வரும். அப்பொழுது இரண்டாம் அதிபதியாக குரு பகவான் வருவார். அப்பொழுது குரு பகவான் உதாரணமாக நான்காம் இடத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள், பூராடம் நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரமாகத்தான் மிருகசீரிஷ நட்சத்திரம் வரும். அப்பொழுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது, அதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது, கண்டிப்பாக அந்த மிருகசீரிஷம் நட்சத்திர நாளில் மிருகசீரிஷ நட்சத்திரம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது கண்டிப்பாக தொழில் ரீதியான வகையில் வருமான உயர்வுகள் என்பது கிடைக்கும். ஏன் என்று தெளிவாக ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரமானது 10ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரம். கும்பலக்னத்திற்கு மிருகசீரிஷத்தினுடைய அதிபதி யார் என்பதை கவனியுங்கள். கும்பலக்னத்தை பொறுத்தவரையில் மூன்றாம் வீடும் 10ஆம் வீடும் செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்பொழுது இரண்டாம் அதிபதியானவர் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த மிருக நட்சத்திரம் வருகின்ற நாளிலும், அதே போல கோச்சாரத்தில் குரு பகவான் இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் மிருக சிரிசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த வருடங்களும் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைத்து கொண்டிருக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் செவ்வாயை பொறுத்தவரையில் 1.5 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய கிரகம். அப்பொழுது எப்போதெல்லாம் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் பகவான் குரு பகவானை தொடர்பு கொள்கின்றாரோ, அதுவும் தாராபலன் இருக்கின்ற நிலையில் தொடர்பு கொள்கின்றாரோ, அப்போதெல்லாம் அந்த வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் செல்கின்ற பொழுது கிடைக்கும். உதாரணமாக தற்போது குரு பகவான் இங்கே இருக்கின்றார் என்பதை பாருங்கள். கோச்சாரத்தில் கும்பலக்னத்திற்கு குரு பகவான் இங்கே இருக்கின்றார் என்றால் ரிஷப ராசியில் இருக்கின்றார். அதே போல செவ்வாய் பகவான் தற்போது எங்கே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் மேச ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கின்றார் என்று ஏற்கனவே பார்த்தோம். அப்பொழுது அவர் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது தற்போது கோச்சார செவ்வாய் பகவான் அடுத்த மாதம் கண்டிப்பாக அந்த உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் நின்ற மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு செல்வார். அன்றைய காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வருமான ரீதியான வகையில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைத்தே தீரும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தொடர்பு கொள்கின்ற காலம், முக்கியமாக கோச்சாரத்தில் தொடர்பு கொள்கின்ற காலம் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது ஏற்படும். அதிலும் மிக முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் எவரொருவர் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதிக்கும் 10ஆம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கின்றதோ, ஒன்று இரண்டாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒன்றோடு இணைந்திருப்பது, அதாவது ஒன்றாக இணைந்து மறையாமல் சிறப்பான இடத்தில் இருப்பது, அதே போல இரண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் நேராக பார்த்து கொள்வது, அல்லது இரண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதியை பார்ப்பது, பத்தாம் அதிபதி இரண்டாம் அதிபதியை பார்ப்பது, அல்லது இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்ப்பது, பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தை பார்ப்பது, இது போன்ற சூழ்நிலைகள் இருப்பவர்களுக்கு கோச்சாரத்தில் தற்பொழுது இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் கும்பலக்கணத்திற்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்றாரோ அவர்களுக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல தனவரவு என்பது நிச்சயமாக கிடைக்கும். இதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக ஒரு சில கிரகங்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் நீண்ட நாட்கள், அதாவது நீண்ட நாட்கள் பெயர்ச்சி அடையாத கிரகங்களாக இருப்பார்கள். உதாரணமாக சனி பகவானை பார்த்தீர்கள் என்றால் 2.5 வருடத்திற்கு ஒரு முறை தான் பெயர்ச்சி ஆவார். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானை பொறுத்தவரையில் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். இப்படி இவர்கள் எப்படி இவ்வளவு காலம் நீண்ட பெயர்ச்சியை எடுத்துக்கொண்டாலும் மற்றொரு கிரகம் எப்படியாவது ஒன்று சூரியனாக இருக்கலாம், அல்லது சந்திரனாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு செவ்வாயாக இருக்கலாம். இப்படிப்பட்ட கிரகங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கின்ற இரண்டாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ, உதாரணமாக இரண்டாம் அதிபதியாக சனி பகவான் இருந்தால் பத்தாம் அதிபதியாக யார் இருப்பார் என்றால் நன்றாக பாருங்கள், மகர லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக சனி பகவான் இருக்கின்ற பொழுது பத்தாம் அதிபதியாக சுக்கிர பகவான் இருப்பார். அப்பொழுது சுக்கிர பகவான் மாதம் ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலிருந்தும் இடப்பெயர்ச்சி ஆகிவிடுவார். அப்பொழுது சுக்கிர பகவான் எப்பொழுதெல்லாம் சனி பகவானை தொடர்பு கொள்கின்றாரோ அல்லது சனி பகவான் எப்போதெல்லாம் சுக்கிர பகவானை தொடர்பு கொள்கின்றாரோ அன்றைய காலகட்டங்களில் அந்த நாளில் வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியானவர் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலன் வரிசையில் சிறப்பாக அமர்ந்திருக்கின்ற பொழுதும், அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியானவர் உங்களுடைய ஜாதகத்தில் தாராபலன் வரிசையில் சிறப்பாக அமர்ந்திருக்கின்ற பொழுதும், அந்த நிலை இருக்கின்ற பொழுது கோச்சாரச்சந்திரன் பயணிக்கின்ற அந்த நட்சத்திரத்தின் மீது கோச்சாரச்சந்திரன் பயணிக்கின்ற காலகட்டங்களில் கூட வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி சந்திரன், அதாவது மிதுன லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். மிதுன லக்னத்திற்கு வருமானத்தை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் உதாரணமாக உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் உதாரணமாக சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது எப்போதெல்லாம் இந்த சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இந்த சந்திரன் செல்கின்றாரோ அந்த காலகட்டங்களில் வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். அதுவும் முக்கியமாக திங்கட்கிழமை நாளில் கூட அவர்களுக்கு வருமான ரீதியான வகையில் உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்படி நாம் அந்த சூழ்நிலைகளை அறிந்துதான் இந்த விஷயத்தை சொல்ல முடியும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக கன்னியா லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உதாரணமாக ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தில் உதாரணமாக நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் மகர ராசியில் இருக்கின்ற பொழுது உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தில் இருப்பார். அப்பொழுது அந்த இரண்டாவது நட்சத்திரத்தில் அந்த சுக்கிர பகவான் இருக்கின்ற பொழுது அந்த திருவோணம் நட்சத்திரம் வருகின்ற நாளிலும் அதே போல சுக்கிரனுடைய ஓரையிலும் வெள்ளிக்கிழமை நாளிலும் கூட உங்களுக்கு வருமான ரீதியான வகையில் உயர்வுகள் என்பது கிடைக்கும். அதிலும் முக்கியமாக அந்த சுக்கிரனை கோச்சாரத்தில் இருக்கின்ற புதன் பகவான் தொடர்பு கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த வருமான உயர்வுகள் ஏற்படும். ஏனென்றால் கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் 10ஆம் அதிபதி தான் புதன் பகவான். அப்படிப்பட்ட 10ஆம் அதிபதியாகிய புதன் பகவான் கோச்சாரத்தில் சுக்கிர பகவானை தொடர்பு கொள்கின்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக வருமானம் வரும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வரும், திருவோணம் நட்சத்திரத்தில் வரும். இதையெல்லாம் குறித்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு உண்மை நிலை உங்களுக்கு நிச்சயமாக புரியும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் எந்த ஒரு நபர்களாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் வருமானம் வரக்கூடிய காலத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் தொடர்பு இருப்பவர்களுக்கு அதிகப்படியான வருமானம் இந்த கோச்சாரத்தில் கிரகங்கள் தொடர்பு கொள்கின்ற போது கிடைக்கும். அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் வருமானம், அந்த வருமான ரீதியான உயர்வுகள் அதிகமாக வருகின்ற நேரம் என்ன என்பதை எழுதி பார்த்தீர்களானால், குறித்து வைத்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய 10ஆம் அதிபதியுடைய நட்சத்திரம் எதுவென்று பாருங்கள். அந்த 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்திலோ, அதே போல இரண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்திலோ, 10ஆம் அதிபதிக்குண்டான நாளிலோ, இரண்டாம் வீட்டிற்குண்டான அந்த கிரகத்தினுடைய நாளிலோ வருமானம் என்பது கிடைக்கும். அதிலும் தாராபலன் நன்றாக இருக்கின்ற பொழுது வருமான ரீதியான வகையில் உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக வருமானம் வரக்கூடிய ஓரைகளை குறித்து வைத்து பார்த்தீர்கள் என்றால் 10ஆம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் தொடர்பு கொள்கின்ற காலத்தில் அந்த நாளில் முக்கியமாக ஒன்று, உதாரணமாக கன்னி லக்னம் என்று பார்த்தோம், புதன்கிழமை நாளிலோ புதன் ஓரையிலோ, அதே போல வெள்ளிக்கிழமை நாளிலோ வெள்ளிக்கிழமை அதாவது சுக்கிர ஓரையிலோ அவருக்கு வருமான ரீதியான விஷயங்கள் சற்று அதிகமாக கிடைக்கும். ஆக முதலில் நம் ஜனன ஜாதகத்தை நன்கு ஆய்வு செய்ய வேண்டும். இரண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் எது, 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரம் எது என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கோச்சாரத்தில் இந்த இரண்டாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகத்தை தொடர்பு கொள்கின்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். எவருக்கு அதிகமாக கிடைக்கும் என்றால் ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியின் பலத்துடன் இருந்து 2, 10 தொடர்பு இருப்பவர்களுக்கு கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த கிரகத்தினுடைய ஓரையிலோ அந்த கிரகத்தினுடைய நாளிலோ, அதாவது நான் சொல்வது இரண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி தொடர்பு இருக்கின்ற காலகட்டங்களில் இரண்டாம் அதிபதியுடைய அந்த கிரகத்தினுடைய நாளிலோ அந்த ஓரையிலோ அல்லது பத்தாம் அதிபதியினுடைய நாளிலோ ஓரையிலோ கண்டிப்பாக உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் இதை குறித்து வைத்து பாருங்கள். இது பல ஜாதகங்களை ஆய்வு செய்து நாங்கள் கண்டெடுத்த ஒரு உண்மை. ஆக நீங்கள் இதை ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால் இதனுடைய உண்மைத்தன்மை என்பது நிச்சயமாக உங்களுக்கு விளங்கும். ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக நிலைகளுடைய அந்த கிரக பலத்தினுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ஜாதகத்தில் கோச்சார கிரகங்களுடைய அந்த சுற்றுதல் அந்த சுழற்சி அடிப்படையிலும் உங்களுடைய வருமானம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய நாள் என்ன என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு தகுந்த முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் கண்டிப்பாக உயர்வு என்பது கிடைக்கும். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கின்றேன். ஒரு ஜாதகத்தில் வருமானம் வர வேண்டும் என்றால் அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இரண்டாம் அதிபதியானவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்று பாருங்கள். அந்த நட்சத்திரமானது உங்களுக்கு தாராபலன் வரிசையில் சிறப்பாக வந்தால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த நட்சத்திரம் தோஷமாக வந்தால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை அந்த ஓரையில் தானம் செய்யுங்கள் அல்லது அந்த நாளில் தானம் செய்யுங்கள். இதற்கு ஒரு 2 லக்னம் உதாரணமாக பார்க்கலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கடகலக்கண ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகர் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கின்றார். கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை சுட்டிக்காட்டக்கூடியவர் யார் என்றால் சூரிய பகவான். அதே போல தொழிலை சுட்டிக்காட்டக்கூடியவர் யார் என்றால் செவ்வாய் பகவான். அப்பொழுது கடகலக்கணக்காரர்களுக்கு அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியாகிய சூரியன் உதாரணமாக லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு இடத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இரண்டாம் அதிபதியானவர் 5இல் இருக்கின்ற பொழுது உதாரணமாக அவர் ஒரு கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது கேட்டை நட்சத்திரமானது அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு, உதாரணமாக அவர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் 8வது நட்சத்திரமாக இந்த கேட்டை நட்சத்திரம் வரும். அப்பொழுது கடக லக்னத்தை பொறுத்தவரையில் அந்த கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிபதியானவர் மறைந்திருக்க வேண்டும். அதாவது கடக லக்னம் இரண்டாம் அதிபதியாகிய சூரிய பகவான் 5இல் கேட்டையில் இருக்கின்றார். அவர் பிறந்த நட்சத்திரம் பூரம் என்று பார்க்கின்ற பொழுது 8வது நட்சத்திரத்தில் தான் இரண்டாம் அதிபதி அமர்ந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது ஜாதகத்தில் புதன் பகவானும் வலிமையோடு கடகலக்கணக்காரர்களுக்கு இருக்கின்ற பொழுது அவர்கள் கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான விஷயங்களை இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் என்பது வல்லாரை கீரை ஜெரிப்பழம். அப்பொழுது அந்த ஜாதகர் கேட்டை நட்சத்திரம் வருகின்ற நாளிலும் அதில் அமர்ந்திருக்கின்ற கிரகம் இரண்டாம் அதிபதியானவர் என்பதால், இரண்டாம் அதிபதி சூரியனாக இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை நாளிலும் கேட்டை நட்சத்திரத்திலும் அந்த வல்லாரைக்கீரை உணவை தொடர்ச்சியாக அவர் சாப்பிட்டு வருகின்ற பொழுது கண்டிப்பான வருமான ரீதியான உயர்வுகள் என்பது ஏற்படும். ஒருவேளை அவர் பிறந்த நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமாக கேட்டை வந்துவிடும். அப்பொழுது அவர்கள் என்ன செய்தால் அவர்களுக்கு அந்த வருமான ரீதியான உயர்வுகள் கிடைக்கும் என்றால், அந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான தான உணவு என்னவென்றால் மாங்காய் சாதம். அப்பொழுது அவர்கள் மாங்காய் சாதம் அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளிலோ அல்லது கேட்டை நட்சத்திரத்திலோ தானம் செய்து வரலாம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக மாங்காய் சாதம் என்பது எல்லா சீசனிலும் கிடைக்காது. அதே போல கேட்டை என்பது கழிப்பறையை சுட்டிக்காட்டும். அப்பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், கழிப்பறை சுத்தம் செய்பவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளிலும் கேட்டை நட்சத்திரத்திலும் ஏதேனும் ஒரு தன உதவிகள் கூட செய்யலாம். உதாரணமாக ஒரு 70 ரூபாய் பணம் கொடுக்கலாம். இது போன்ற விஷயங்களையும் செய்து வர வேண்டும். அப்பொழுது இரண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரம் எது என்று பாருங்கள். அந்த நட்சத்திரம் உங்களுக்கு யோகமான நட்சத்திரம், தாராபல வரிசையில் யோகமான நட்சத்திரமாக இருந்தால், அதிலும் முக்கியமாக யோகமான நட்சத்திரமாக இருந்து அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியும் ஜாதகத்தில் பலமாக இருந்தால், அந்த இரண்டு நட்சத்திரத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக அதற்குண்டான உணவுகள், அதற்குண்டான அதிதேவதைகள் வழிபாடு போன்ற விஷயங்களை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகளை நீங்கள் பெறலாம். தோஷமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் செய்து கொண்டு செயல்பட்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தின் நிலையறிந்து ஒரு சிறப்பான வருமான உயர்வை பெற்று எல்லோரும் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.